ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், குடும்ப அரசியல் இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு தேர்தல் காலத்திலையும் அது முக்கியமா முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு அது குடும்ப அரசியல்னு சொல்றதா இல்ல கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்றதான்னு தெரியல. பாமகவினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள் மீது சரமாரியாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. சமீப காலங்கள்ல அந்த இரண்டு பேருக்கும் இடையிலான மோதல் என்பது வெளிப்படையாகவே எல்லா செய்தி இதுலயும் பார்க்க முடிந்தது ஊடகங்கள்ல. இப்போ அவர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்து நிறைய விஷயங்கள் இது தொடர்பா தன்னுடைய கருத்தை ஆதங்கத்தை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. குறிப்பா அவர் பேசுனதுல பாஜக கூட்டணி தொடர்பான விஷயம் வந்து ஹைலைட்டடா இருக்குது. அதை பார்க்கும்போது தெரியுது. அதுவுமே முதல்ல அவருடைய பிரஸ் மீட் நீங்க பாத்தீங்களா? நீங்க பிரஸ் மீட் எப்படி பாக்குறீங்க சார்?
நான் பார்த்தேன், பாதியிலிருந்து பார்த்தேன். ஆனா முதல்ல வந்து எனக்கு கிடைத்த உணர்வு வந்து குடும்பத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைய இவ்வளவு தூரம் வெளியில கொண்டு வந்துட்டாங்களே, வெளியில வந்து பேசுறாங்களே, எல்லாமே பேசக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களுக்குள்ள இந்த விஷயத்த உள்ளுக்குள்ளதான் பேச முடியும், வெளியில வந்து பேசவே முடியாது அப்படிங்கிறது கூட தெரியலையா அப்படிங்கிற எண்ணம் தான் முதல்ல வந்தது.
ம். ம். ம்.
ஆனா வெளியில் பேசுகிறவர்கள் அப்படின்னு யாரை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து இதுதான் கடைசி ரிசல்ட், கடைசி வாய்ப்பு அப்படின்னு பேசுற மாதிரி ஆகுது.
ம்.
அதுல டாக்டர் ராம்தாஸ் இன்னைக்கு பேசும்போது சொன்ன மாதிரி அப்படி ஒரு வெளியில் எல்லா விஷயங்களையும் பேச தொடங்கியது அன்புமணி தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் முன்வைக்கிறாரு.
ம்.
அது தவிரவும் நிறைய நீங்க சொன்ன மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு.
ம்.
ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட மக்களவை தேர்தலின் போது கூட்டணிக்கு போனாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அவர் வெளியில சொன்னது அப்படின்னு சொல்றது, அந்த பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கிறேன், நீங்க என்ன பார்க்கணும்னா அங்க வந்து பாருங்க, அங்க வந்து பாருங்கன்னு சொன்னது ஒரு மேஜர் அவுட்பஸ்டாக நினைக்கிறாரு.
எல்லாரும் அங்க வந்து பாருங்க. ம். ஓகே.
அவருடைய அன்புமணி எல்லை தாண்டிய செயலாக, அதிகாரம் தாண்டிய செயலாக பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் தொலைபேசி எண்ணையும் கொடுத்து என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றத ஒரு முக்கியமான பிரச்சனையாக அவர் வெளிப்படுத்துறாரு. இந்த இரண்டுமே உள்ளுக்குள்ள பேசியிருக்க வேண்டிய விஷயங்களை வெளியில் பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியில கொண்டு வருது.
ம்.
அதனால அதனுடைய தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை மேல, அப்பா மேல, நிறுவனர் மேல அவர் வந்து கேள்விகள் செய்தார். எனக்கு இந்த பதவி இரக்கம் ஏன், ஒரு மாசமாகவே என்னுடைய மன உளைச்சலுக்குள்ளாயிருக்கிறேன்,
ம்.
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன குற்றம் செய்தேன், நீங்க வந்து எனக்கு பதவி இரக்கம் செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி அந்த கேள்வியையும் பப்ளிக்ட கொண்டு போனது அவர் தான்.
ம். ம்.
அதனால நானும் பப்ளிக்ட பதில் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதனுடைய கண்டெக்ஸ்ட்ல தான் இந்த நான் ஏற்கனவே சொன்னது எல்லாத்தையும் அவர் பேசியிருக்கிறாரு. மற்றபடி பொலிட்டிக்கலாக டிஃபரன்சஸ் இருக்கு அப்படிங்கிறதோ அல்லது கட்சிக்குள்ள இன்னொரு நபரை கொண்டு வரும்போது, அதாவது அதுவும் குடும்பத்தில இருந்து தான், குடும்பத்திலிருந்து இன்னொரு நபர் கொண்டு வருவதில் வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளோ
ஆமா. ம்.
பிரச்சனையாக இருக்கு. அதாவது அந்த விதத்துல பார்க்கும்போது இவங்க இவ்வளவு நாள் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறிஞ்சிருக்கிறாங்க. திமுக மேல வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படின்னு 1000 குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஆனா இங்க டாக்டர் நிறுவனர் டாக்டருக்கு பிறகு தலைவர் டாக்டர், அதுக்கப்புறம் இளைஞர் அணிக்கும் ஒரு குடும்பத்திலிருந்து ஒருவர் அப்படின்னு தான் போடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுல ஆல்டர்னேட்டாக ஜி.கே. மணியுடைய பையனை கொண்டு வர்றதுக்கு, தமிழ்குமரன் அவரை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணும்போது கூட அன்புமணி அதை தடுத்தார் அப்படிங்கிற செய்தியையும் இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்ல டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு.
ம். ஓகே.
ஆக அதனால வாரிசு அரசியலை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொது வெளியில வந்து அது தொடர்பாக உண்டான அனைத்து மோதல்களையும் இப்போது நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால அவங்க இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டாங்க.
ம்.
அரசியல் ரீதியாக அப்படி ஒரு குற்றச்சாட்டை எந்த கட்சி மீதும் சொல்ல மாட்டார்கள்ன்ற உணர்வு கிடைக்குது.
சொல்லாம இருப்பாங்களா சார்? இதற்கு முன்னாடியுமே சொல்லியிருக்காங்களே சார். அவங்க கூட்டணியா மேடைகள்ல ஏறும்போதுமே அத இன்னும் Modi அவர்கள் இவர்களை கூட வச்சுக்கிட்டே கூட விமர்சனங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது இவங்க பெருசா அப்ஜெக்டும் பண்ணதே இல்லை.
பண்ணது இல்லை.
ம்.
பட் இப்போ இவங்க வந்து அடுத்தடுத்த பொறுப்புகளுக்கு குடும்பத்தை தவிர யாரையுமே கொண்டு வரல அப்படிங்கிறதும் வெளிப்படுது இல்ல.
ம். ஓகே. சரி, இப்போ இதுக்கு முன்பு வந்து ராமதாஸ் அவர்கள் மேடையில பேசும்போது, முந்தைய நிகழ்ச்சியில பேசும்போது நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாரு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மாநில நிர்வாகிகள் கூட்டம்லாம் நடக்கும்போது கூட ராமதாஸ் அவர்கள் அழைச்சு நிறைய பேர் வரல, அதெல்லாம் தடுத்துட்டாரு அன்புமணி அப்படின்னு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதிமுகவை பாஜக விழுங்க பார்க்கிறதா அப்படிங்கிற நிறைய விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ பாமகவிற்குள் பாஜக கை வைக்க ஆரம்பித்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு டோனும் தெரியுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தமாகவே அவங்களுடைய பாஜகவோட கண்ட்ரோலுக்குள்ளதான் இருந்தது. அன்புமணி மூலமாக அவங்க அந்த ஆட்சியை தான் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
ம்.
அந்த அந்த செயல்பாடை தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது ஒரு சிக்கலாகும் போது இந்த ரிவோல்ட்டும் வருது, அப்பாட்டேந்து அந்த ரிவோல்ட்டும் வருது. ரிவோல்ட்டுன்னு சொல்ல முடியுமா? அது குடும்பத்துல வந்து எல்லா உறவுகளும் சுமூகமாக இருந்தது என்றால் அவர்கள் எல்லா திசையிலையும் பயணிப்பார்கள். பாஜகவோடு போனதுல அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருந்தது இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆ.
2014 அந்த முதல் முறையாக பாஜக கூட்டணி, முதல் முறையாகன்னு சொல்ல முடியாது, 2098லயே AIADMK பாஜக கூட்டணியில டாக்டர் ராமதாஸ் இணைந்து கொண்டார் அப்படிங்கிறது தான். 5 இடங்கள் ஜெயலலிதா நாடாளுமன்றத்துல மக்களவைக்கு ஒதுக்குனாங்க.
ம்.
அதுல பாஜக கூட்டணியில தான் அவர் இருந்தாரு. 99ல ஜெயலலிதா ஆதரவை விலக்கி கொண்ட போதும் கூட பாஜகவோட தான் பாமக இருந்தது.
ம்.
ஆக அவங்க வந்து வெளியில வரல. பாஜகவோட போறதுல அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருந்தது இல்லை அப்படிங்கிறது அப்பவும் தெரியுது. 2014ல ஆனா அதெல்லாம் ஒரு பீரியடு, அதிமுகவும் போச்சு திமுகவும் போச்சு, அதுக்கப்புறம் யாருமே கூட்டணிக்குள்ள போகல.
ம்.
அதனால 2014ல போக மாட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருந்தோம். ஆனா அப்படியே போனாலும் அன்புமணி தான் போவாரு, ராமதாஸ் தான் போக மாட்டார் அப்படின்னு நினைச்சது எல்லாம் நடக்கல. கடைசியாக அவரே போய் Modi பாஜகவோடு மேடையில அமர்ந்தார்.
ம். ம்.
அதுக்கப்புறமும் தொடர்ந்து அவர் அமர்ந்தார், பாஜகவோட தான் இருந்திருக்கிறாங்க அதுக்கப்புறம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு.
ம்.
அதனால இப்ப வந்து பாஜகவோடு இருக்கக்கூடிய பிரச்சனையை 2024ல அவர் சொல்றது வந்து அது பெரிய அளவுல அப்பீலிங்கா இல்லை. ஒரு கோர்ஸ் கரெக்ஷனுக்கு முயற்சி பண்ணணும், ஆனா அது கூட நடக்க விடாம பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
ரைட்டு.
அப்போ இது அவரு ராமதாஸ் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு அன்புமணியாவும் சௌமியா அன்புமணி அவர்களும் என் காலை பிடிச்சு கெஞ்சினாங்க. என்னை கேட்காமலே நிறைய விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு வராமலே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. நான் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது வாசலுக்கு முன்னாடி பாரத் மாதா கி ஜெயின்னு கோஷம் போட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவரு சொல்லியிருக்கிறாரு. அப்போ பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு ராமதாஸை காட்டிலும் அன்புமணி ராமதாஸ் வந்து ரொம்ப தீவிரம் காட்டுறாரு அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? இல்ல இன்னும் அன்புமணி தரப்புல இருந்து பதில்கள் எதுவும் வரல. அப்படி இருக்கும்போது இந்த சினாரியோவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாளைக்கு அவர் சந்திக்கிறார், நிர்வாகிகளை சந்திக்கிறார். அதுல அவங்க அடுத்து என்ன செய்யறதுன்னு முடிவு பண்ணுவாரு. அநேகமாக இது நேச்சுரலா இதுக்கப்புறம் மக்களை சந்திக்கிறது தானே. அவங்க கட்சிக்காரர்களை, கட்சி தொண்டர்களை மாவட்ட அளவுல டூர் பயணம் செய்து, மாவட்ட அலகுகளுக்கு பயணம் செய்து அவங்க வந்து தன்னுடைய தரப்பு நியாயங்களை சொல்றது தான் அடுத்தாப்புல இருக்கும். இன்றைக்கு தேதியில டாக்டர் கண் கலங்குகிறார் அப்படிங்கிறது வந்து கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்க வந்து என்ன இருந்தாலும் இது நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற உணர்வு இன்றைக்கு அவங்களிடத்துல மேலோங்கி இருக்கும். இனி நாளைக்கு போய் அதை நீர்த்து போக வைப்பதற்கு டாக்டர் அன்புமணி என்ன செய்யறாருங்கிறத நாளைக்கு பார்க்கணும். அந்த ப்ராசஸ் வந்து கட்சிக்குள்ள நடக்குது. அந்த பிரச்சனையும் வந்து அவரு சொல்றாரு, என்ன குற்றம் செய்தேன்னு தருமபுரியில பேசும்போது கேட்கிறாரு அன்புமணி. 32 வயசுல ஒன்றிய அமைச்சராக அவரை நியமித்தேனே, என்னுடைய சத்தியங்களை மீறி. அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். நானோ என்னுடைய குடும்பத்தினரோ இந்த சட்டப்பேரவைக்குள்ள, நாடாளுமன்றத்துக்குள்ள, அந்த அரசு அதிகாரம் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்குள்ளேயும் கால் எடுத்து வைக்க மாட்டோம் அப்படின்னு அவர் உறுதிமொழி ஏற்றிருந்தார். அந்த உறுதிமொழியை மீறி, என்னுடைய சத்தியங்களை மீறி 32 வயசுல அவரை வந்து ஒன்றிய அமைச்சராக்குனது தான் நான் செய்த பெரிய தவறு அப்படின்னு சொல்றாரு. தப்பெல்லாம் நான் தான் செய்தேன், அவர் செய்யல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே ஒரு இடத்துல மட்டும்தான் சட்டையரிக்கலாம் அப்படி சொல்ல முடியுது. மற்ற இடங்கள்ல வந்து நிலை கண்ணாடி மாதிரி இருந்த கட்சியை சுக்குநூறாக உடைச்சது யாரு? கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக நிறைய தவறுகளை அன்புமணி செய்தார் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாரு. அதுலயும் ஒரு சிக்கலான இடம் இருக்கு. தமிழ்குமரன், ஜி.கே. மணியினுடைய மகன் தமிழ்குமரனை லைக்கா இன்சார்ஜாக இருக்கிறவரை அவருடைய செல்வாக்கு, பொருளாதார செல்வாக்கும் திரையுலகத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கும் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படும் என்ற நம்பிக்கையில அவரை இளைஞர் அணி தலைவராக போடணும்னு நினைச்சான். ஆனா அவர் பொதுக்குழுவுக்கே வரக்கூடாதுன்னு அன்புமணி எனக்கு ஆணையிட்டார் அப்படின்னு அதுவும் சொல்றாரு. ஆக அப்போது இந்த முரண்பாடு கூர்மை அடையவில்லை. இவங்க இளைஞர் அணிக்கு பொறுப்பாக புதிதாக ஆள் கொண்டு வரும்போது எல்லாமே அது அன்புமணியின் மனதுக்குள்ள யாரோ ஒருத்தர் இருக்காரு, அவரோ அந்த பெயர் வரல. அந்த பெயர் வராத போது அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்னு இப்போது புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா தமிழ்குமரனுக்கும் எதிர்ப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முகுந்தனை இப்ப போடும் போதும் எதிர்ப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க.
முகுந்தன்.
முகுந்தனுக்கும் அவர் எதிர்ப்பு காமிக்கிறாரு. ஆனா தமிழ்குமரனுக்கு எதிர்ப்பு காட்டும் போது அதுல ஒப்புதல் இல்லாட்டாலும் ஒப்புதலோடு அவரை பொறுப்பிலிருந்து விலக்கிய டாக்டர் ராமதாஸ் முகுந்தனுக்கு பதவி கொடுக்க கூடாது அப்படின்னு அன்புமணி சொல்லும் போது அந்த அந்த நிலையை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அன்புமணியை வந்து பதவியிலிருந்து இறக்குகிறார் அப்படிங்கிறது தான் நடக்குது.
ம். ம்.
ஆக
நம்ம கைய மீறி அன்புமணி ராமதாஸ் நடந்துக்கிறாரு அப்படிங்கறனால ராமதாஸ் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுத்தாருன்னு எடுத்துக்கலாமா சார்? இல்ல கட்சி கட்டுப்பாடு மத்த வழக்கமா சொல்லக்கூடிய காரணங்கள் அந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாம்?
கட்சி கட்டுப்பாடு தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் தமிழ்குமரனோட வரும்போதும் வரும் தானே. என்ன இருந்தாலும் ஜி.கே.
ம்.
மணியினுடைய ஃபேமிலியில இருந்து ஒருத்தரை கொண்டு வரும்போது எதிர்ப்பு வருது. தலைவரும் சேர்ந்து அவருக்கு இப்ப சொல்றாரு அவர் எனக்கு ஒப்புதல் இல்லைன்னு.
ம்.
அப்படி ஒப்புதல் இல்லை என்றாலும் அந்த முடிவை நடைமுறைப்படுத்துறாருல, பையன் கேட்டாருன்னு.
ம்.
இப்போ அதே மாதிரி பையன் கேட்டாருன்னு சொல்லி மகளுடைய மகனுக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்கு தடை வரும்போது பையன் கேட்டாருன்னு சொல்லி அவர் அதை ஏற்கல, மாறாக அதை மறுக்கிறார்.
ம். ம்.
அப்போ குடும்பத்திற்குள்ளிருந்து ஒருவரை வந்து மறுப்பதற்கு அன்புமணிக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம். ஓகே. அப்போ இப்போ முகுந்தன் வந்ததுதான் ப்ராப்ளம் பார்க்கலாமா சார்? இல்ல அது ஒரு தொடக்கம் தான், இல்ல அது ஒரு ஒரு இண்டிகேஷன் மாதிரி மட்டும்தான்?
இல்ல
கூட்டணியோ இல்ல மற்ற முடிவுகள்?
அது ஒரு ட்ரிகர் பாயிண்டாக இருக்கு.
ம்.
ஏன்னா முகுந்தனுக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கிற மாதிரி அவருடைய கடிதங்கள். இப்போ பதவி விலகுகிறேன்னு சொல்றாரு, தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவி விலகுகிறேன், மருத்துவர் ஐயா வந்து டாக்டர் ராம்தாஸ் வந்து எனக்கு குலதெய்வம், அன்புமணி ராமதாஸ் எதிர்காலம் அப்படிங்கிற உணர்வோட கட்சியில தொடர்ந்து வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த இளைஞர் சங்கத்தினுடைய இளைஞர் அணியினுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறார்.
ம். ம். ம்.
பதவி விலகுகிறேன் கடிதம் கொடுத்ததாகவும் இன்றைக்கு செய்திகள்ல இருக்கு.
செய்திகள் இருக்கு. ம். ஓகே.
அதற்கு என்ன பொருள்? அப்படி ஒரு லெட்டர் கொடுத்து வச்சாச்சுன்னா காம்ப்ரமைஸுக்கான வாய்ப்பு கதவுகளை திறந்து வைத்துக் கொள்ளலாம், சமரசத்திற்கான கதவுகளை திறந்து வைத்துக் கொள்வதற்காக அப்படி ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்களா?
ம்.
இது வந்து கட்சிக்குள்ள சமரசம் தேவை, குடும்பத்திற்குள்ள சமரசம் தேவை, எல்லாம் நடந்தா தான் சுமூகமாக அடுத்து வரும் நாட்கள் போகும் என்ற சூழல்ல அப்படி ஒரு சாக்ரிஃபைஸ முகுந்தன் செய்கிறாரா?
ம். ம்.
ஓகே.
யார் அந்த தியாகின்னு கேட்டுற போறாங்க பழக்க தோஷத்துல.
<laughs> ஓகே. இன்னொன்னு, இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது கூட்டணி தொடர்பாக சொன்னேன். இப்ப அதிமுக கூட சேரணும்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொன்னதாகவும், பாஜகவோட சேரணும்னு சொல்லி அன்புமணி அவர்கள் சொன்னதாகவும் இந்த விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இப்ப ரெண்டு பேருமே கூட்டணியில தான் இருக்காங்க, அதிமுகவும் பாஜகவும். பாமக என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுப்பாங்க? அவங்களுக்கு இது இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல அவங்களுக்கு இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
Tamilnadu அரசியல் களத்துல இது ஒரு மேஜரான பிரச்சனையை உருவாக்குமாங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
கட்சி இரண்டாக உடைந்து ஆளுக்கு ஒரு கட்சி அப்படின்ற நிலைக்கெல்லாம் போகுமா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
அப்படி ஒரு நிலை வந்தால் அன்புமணி ராமதாஸ் கட்சி தனக்குத்தான் என்று முழு உரிமை கோருவாரா? அது திரும்ப அந்த அந்த வழக்கு AIADMK வழக்குகளை போல அந்த வழக்கு நீதிமன்றங்கள்லையும் தேர்தல் ஆணையத்திலையும் டெல்லியில அதிகாரம் நிறைந்த படிக்கட்டுகள்லையும் போய் திரும்பவும் அந்த விஷயம் பஞ்சாயத்துக்கு நிற்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்.
ம்.
டாக்டர் வந்து அதுக்கு அந்த அளவுக்கு போவதற்கு இடம் கொடுக்க மாட்டாருன்னு நம்பலாம்.
ம்.
ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் அதுக்குள்ள பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ம். ம்.
ஆனா தெரியல, ஆனா என்ன நடக்கும்னு தெரியல, எந்த எல்லைகளுக்குள்ள இருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து மீடியால வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில மட்டும்தான்
ம்.
இதை பற்றி பேசுறேன்.
ம்.
ஊகங்களாக வரக்கூடிய செய்திகள் எதுவும் எனக்கு தெரியாது. அதனால அதை கெஸ் பண்ண முடியல.
ஓகே. சார், இன்னொரு செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது சார். கூட்டணி தொடர்பானது, அதனால அதுவும் சேர்த்து பேசிட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக கூட்டணி மீது பாஜகவிற்கு பயம் இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இன்னும் கூட்டணி, அதாவது திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் ஓரணியில திரளணும் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சமீபத்துல பேசியிருந்தாங்க. அதையும் ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணி வலுவாக இருப்பது பாஜகவிற்கு ஒரு வித அச்சத்தை கொடுக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வழக்கமாக அவங்க தான் சொல்லுவாங்க.
பாஜக தரப்புல.
திமுக சாரி அண்ணா திமுக பாஜக கூட்டணி வந்த உடனே திமுக அஞ்சி நடுங்குகிறது அப்படின்னு அந்த இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களும் தொலைக்காட்சிகள்ல பேசுறாங்க.
ம். ம்.
விஜய் கட்சிக்காரங்க விஜய் கட்சி தொடங்கின உடனே விஜயை கண்டு திமுக அஞ்சுகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு திமுக அஞ்சுகிறது திமுக அஞ்சுகிறதுன்னு சொல்றவங்களுக்கு நண்பர் செந்தில்வேல் வந்து ஒரு ஷோல பதில் சொன்னாரு.
ம். ம்.
கட்சி சினிமாவை விட்டுட்டு கட்சி அரசியலுக்குள்ள வந்தது, கட்சியை தொடங்கி அரசியலுக்குள்ள வந்ததே சூரி, யோகி பாபு, சூரி யோகி பாபு போன்றவர்கள் எல்லாம் கதாநாயகனாக நடிக்கும் போது இனி தனக்கு எதிர்காலம் இல்லை அப்படிங்கிற முடிவுல தான் அஞ்சி நடுங்கி விஜய் வந்து கட்சி தொடங்கினாரா அப்படின்னு நான் சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்களா அப்படின்னு செந்தில் பேசியது நினைவுக்கு வருது.
யோகி பாபு, யோகி பாபு. ம். ம்.
இனி யாரு சொன்னாலும் செந்தில் சொல்றதுதான் நினைவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
எங்களை பார்த்து அவர் அஞ்சுகிறார், அவரை பார்த்து இவர் அஞ்சுகிறார்னு சொன்னாலே செந்தில் சொன்னதுதான் நினைவுக்கு வரும். இப்போ திருமாவளவன் சொன்னது அவங்க சொன்னதை மாதிரியான விஷயமாக இல்லை. ஏன்னா இந்த கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்ல.
ம்.
AIADMK பாஜக கூட்டணியை உள்துறை அமைச்சர் வந்து இங்க அறிவிச்ச உடனே அது ஒரு பெரிய தீயாக பரவும் உணர்வு.
ம்.
அவங்க நினைச்சது இந்த கூட்டணியே திமுக கூட்டணியை தோற்கடிப்பதற்கான வலிமை பெற்றதுன்னு மக்கள் நினைப்பாங்க, அது ஒரு எலக்ட்ரிஃபையிங் எஃபெக்ட் வந்து அரசியல் களத்துல உருவாக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
ம். ம். ம்.
ஆனா ஒண்ணுமே இல்லை. AIADMK சைட்லயே கூட எந்த ரியாக்ஷனும் இல்லை.
ம்.
AIADMK கூட்டணியை விட்டு பாஜக கூட்டணியை விட்டு விலகுகிறோம்னு சொல்லும் போது லட்டு கொடுத்து கொண்டாடிய, பட்டாசு வெடிச்சு கொண்டாடிய AIADMK தொண்டர்கள் கூட்டணி திரும்ப சேரப்போறோம் அப்படின்னு சொல்லும் போது எந்த ரியாக்ஷனும் காட்டல, கனத்த மௌனத்தோட இருந்தாங்க.
கூட்டணியா? ம்.
அதற்கு பிறகு நடந்த AIADMK பொறுப்பாளர்கள் கூட்டம், செயலாளர்கள் கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், இதுல எல்லாம் பேசும்போது கூட பாஜக கூட்டணிக்கு எதிராக எந்த கருத்தையும் சொல்லிடாதீங்கிற ஒரு வேண்டுகோளும் வைக்கப்பட்டது அல்லது ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது அப்படின்னு செய்திகள்ல நம்மால பார்க்க முடிஞ்சுது.
ம். ம்.
ஆக அந்த எஃபெக்ட் போதாது அப்படின்ன உடனே இப்போ வந்து என்ன சொல்றாங்க, விஜயும் இந்த கூட்டணிக்குள்ள சேர்வாரு, தேவைப்பட்டால் சீமானும் இந்த கூட்டணிக்குள்ள சேர்வாரு, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஒரே அணியில சேருவோம், அப்படி இருமுனை போட்டியாக நாங்க நிற்கும் போது திமுக வீழ்த்தப்படும் அப்படின்னு சொல்ல தொடங்குறாங்க.
ம். ம். ம்.
அப்படி சொல்றதுனால நீங்க ரெண்டு பேர் சேர்ந்தது போதாதுன்னு இப்ப எல்லாரும், அதாவது புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல வந்து படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எல்லாரும் எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஒரு கதையை பாஜக முன்வைக்கிறது.
ம்.
அதை திருமாவளவன் வந்து பயப்படுறாரு.
ம்.
ஏன்னா AIADMK கூட்டணி மட்டும் போதவில்லை அவர்களுக்கு,
போதல. ம்.
அதனால வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்னும் சில கட்சிகள் தேவையாக இருக்கிறது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னதுக்கான எதிர்வினையாக திருமாவளவன் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். Okay, okay sir. மிக்க நன்றி சார். இன்றைய தினம் ஒரு இடைவேளைக்கு அப்புறம் திரும்பவும் உங்களோட பேசியிருக்கோம். மீண்டும் நாளைக்கு மனிதா மனிதா நிகழ்ச்சியில அவங்கள சந்திக்கிறோம் சார். உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி ராம், வணக்கம்.
நன்றி, நன்றி சார். நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.